சிவாலயத்தில் நந்தி பலிபீடம் இருக்கும். நந்தி கொடிமரம் பலிபீடம் இல்லாத ஒரு சிவன் கோயில் உலகத்திலே இந்த ஊர் தான். ரெண்டாவது, சாமிக்கு உருவம் கிடையாது, உட்காந்து பீடம் தான் இருக்குது. மேலே லிங்கம் இல்லை. மேலே லிங்கம் இல்லாமல் இருக்கிற மாதிரி கவசம் வச்சுருக்காங்க அந்த மேடை மேலே. சுவாமி பேர் ஆத்மநாதர்னு பேர். ஆத்மானா உயிர், நாதன்னா தலைவன். உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் ஒரு தலைவராக இருக்கார். நம்ம உயிருக்கு நம்முடைய உடம்பு வடிவம், சுவாமிக்கு கோவிலை தான் வடிவம். கற்பூரத்தை சாமியோட கமிட்டி எல்லா கோயிலும் வெளியில் கொடுப்பாங்க, தொட்டு கும்பிடலாம். இங்கே கற்பூரத்தை சாமியோட கமிட்டி அங்கேயே வச்சுருவாங்க, வெளியில் தரமாட்டாங்க, தொட்டு கும்பிட முடியாது. சுவாமிக்கு முன்னாடி பெரிய சதுர கல் இருக்குது. இந்த கல்லில் சாத்தப்பட்டு ஆவி பறக்க நிவேத்தியம். ஆவி உடையார் கோயில்னு மறுபெயர். புழுங்கலரிசி முளைக்கீரை பாகக்காய் தான் சாமிக்கு நிவேத்தியம். சிவன் கோயில் கிழக்கால் மேற்கே இருக்கும். இது தெற்கு பார்த்த சிவாலயம், தட்சிணாமூர்த்தி இல்லாத சிவாலயம், பிரதோஷம் இல்லாத சிவாலயம். நந்தியிலே பிரதோஷம் இல்லை. சுவாமிக்கு எப்படி உருவம் இல்லையோ அது மாதிரி அம்பாளுக்கும் உருவம் கிடையாது. கல்லுனால ஜென்மேல ஒரு ஓட்டை வழியாக பார்த்தா அம்பாளுக்கு பாதம். அம்பாள் பேர் யோகா அம்பாள்னு பேர். சுவாமிக்கு பின்னாடி வடையில் தீபம் தெரிவிப்பார். அதில் 27 விளக்கு இருக்குது. அந்த நட்சத்திர மாலைங்கிறோம். அதுக்கு மேலே சிகப்பு மஞ்சள் பச்சை முன்னோட கிட்ட போய் பார்க்கலாம். அக்கினி சூரியன் சந்திரன் நட்சத்திரம் இதெல்லாம் சாமிக்கு கட்டுப்பட்டதுன்னு காமிச்சிருக்கான். நம்ம நடந்தால் நம்மளுடைய நிழல் போய் சுவாமி மேலே படும். அது மாதிரி கட்டடக்கலை ஆய கலைகள் எத்தனை?
24.
64. அதில் கட்டடக்கலையும் ஒன்று. நிழல் படணும்னா என்ன வேணும்? வெளிச்சம் வேணும். வெளிச்சம் வந்தால் தான் நிழல் வரும். சூரிய வெளிச்சம், ஆகாய வெளிச்சம், வடக்கு வெளிச்சம், எந்த வெளிச்சம் இல்லாமல் நீ கோயிலுக்குள்ளே எங்கே நின்னாலும் காலம்புற 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் உன்னுடைய நிழல் சாமி மேலே படும். இப்படி வா, கையை கீழே போடு.
ம்.
இது தெற்கு, தெற்க சூரியன் வரவே வராது. ஆகாய வெளிச்சம் இல்லை. சாமி அளவுக்கு வெளிச்சம் போது இங்கே பாருங்க கை நிழல்.
ம்.
சட்டையில் யார் லைட் அடிக்கிறா? இந்த காலேஜில் படித்தான். தெரியுதா? இது வந்து சவுத்து, இது நார்த்து. வடக்கே சூரியன் எந்த ஊர்லையும் கிடையாது. எங்கே நின்னாலும் நிழல் படும். இது இன் ஈஸ்ட்டு, எங்கே நின்னாலும் நிழல் படும். கொட்டி கிடக்கு. இவருக்கு கருப்பு சட்டை கருப்பு, கருப்புலேயே நிழல் கொட்டி கிடக்கு.
ம். ம்.
பார்க்க நாவி இதெல்லாம் இங்கே உள்ள மக்கள் பார்க்கணும். எல்லாம் தெரியுதா? நீங்கள் வடுக்கு தீபம் தெரியுதா?
ம். ம்.
இங்கே உள்ள சாமி பேர் நந்தீஸ்வரர் மாணிக்க வாசகர்னு பேர். என்ன பேர்?
நந்தீஸ்வர மாணிக்க வாசகர்.
மனிதனுக்கு மறுபிறப்பு உண்டா? ஒரு கேள்வி. மனிதன் இறக்குறான், எரிக்கிறான், புதைக்கிறான் தான் நமக்கு தெரியும். இறந்தவங்களுக்கு பிறப்பு உண்டா தெரியாது. இறந்தவங்க செய்கிற நல்லது கெடுதலுக்கு 7 பிறப்பு மனுஷனுக்கு நிச்சயம் உண்டு. சாட்சி மாணிக்க வாசகர். முற்பிறவி இவர் நந்தி. அவர் பண்ண தப்புக்காக மனுஷனாக பிறந்திருக்கார். அதனால தான் நந்தி கிடையாது. கோயிலுக்குள்ள போனால் எந்த சாமியை முதல்ல கும்பிடுவோம்?
விநாயகர்.
பிள்ளையாரை கும்பிட்டு தான் வழிபாடு துவக்கம். ஆனால் இந்த ஊரில் வித்தியாசம், கோயிலுக்கு வந்தாச்சுன்னா முதலிடம் பக்தர் தான்.